பிரபாகரன், என் மனைவி பிரேமலதா.
வணக்கம்.
பொதுவாக மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நான் ரொம்ப லக்கி மேன். என் மனைவி எனக்கு எப்படி சொல்றதுன்னா, நான் சின்ன வயசுலேயே தாய் இழந்தவன். தாய் பாசம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. அந்த வகையில் என் மனைவி எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நல்ல நண்பனாகவும் அமைஞ்சது என் வாழ்க்கையில் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன்.
இவர் இவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் தனக்கென்று எந்த ஒரு வசதியான வாழ்க்கையும் அமைத்துக் கொள்ள மாட்டார். தரையாக இருந்தாலும் படுத்துக்குவார். எந்த ஒரு சாதாரண சாப்பாடாக இருந்தாலும் அதை பற்றி ஒன்றுமே கேட்டுக்காம சாப்பிட்டுக்குவார். எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்லாம் கண்டிஷன் கிடையாது வீட்டில். அவர் இவ்வளோ பெரிய நடிகராக இருந்தும் இந்த அளவுக்கு எளிமையாக இருக்கிறதை நினச்சி நான் மிகவும் வியந்திருக்கிறேன். அவர் எனக்கு கணவராக கிடைத்ததில் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது.
என்னுடைய குடும்பத்தை அறிமுகப்படுத்தணும்னு சொன்னாங்க. என்னுடைய மகன் பிரபாகரன், என் மனைவி பிரேமலதா.
வணக்கம்.
பொதுவாக மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நான் ரொம்ப லக்கி மேன்.